அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 100, பண்புடைமை. குறள் எண் 993. உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பு ஒத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பு ஒத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உடல் உறுப்புகளால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று. சிறந்த பண்புகளோடு ஒத்திருத்தலே பொருத்தமான ஒப்புமையாகும். உடல் உறுப்புகளால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று. சிறந்த பண்புகளோடு ஒத்திருத்தலே பொருத்தமான ஒப்புமையாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.